அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த தீப ஒளி தீபாவளி திருநாளை எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தினரோட ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் 2 நாள் ரொட்டீன் ஒர்க்கை தான் பார்க்க போகிறோம். நைட்லேருந்து ஸ்டார்ட் ஆன ஒர்க்கு இது என்னென்னா பார்த்திங்கன்னா, முத நாளே கிச்சனில் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா கோலம் போட்டு, நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஆகாஷ்ன்ற ஐடியிலேருந்து கூட முன்னிருந்தே கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்கள் கோலம் போட்டு அந்த மா கோலத்தை எப்படி ரிமூவ் பண்ணுறீங்கன்னு காட்டுங்க சிஸ்டர், அதோடு எப்படி குக்கிங் பண்ணுறீங்கன்னு காட்டுங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டும் இருந்தாங்க. வாங்க அப்படியே பார்க்கலாம். முதல் நாள் பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப அழகாக நம்ம கோலம் போட்டு நம்ம புது பொண்ணு அலங்காரம் பண்ண மாதிரி நம்ம கிச்சன் கேஸ் ஸ்டவ்வுக்கு நல்லா அலங்காரம் பண்ணி கிச்சன் இப்படி டீப் க்ளீனாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த கிச்சனை பார்க்கும்போது அப்படியே தெய்வ கடாட்சமாக இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் ஃபைனல் டச்சாக அதுலேயும் அந்த ஊதுபத்தி, அதாவது ஊதுபத்தி அல்லது நம்ம சாம்பிராணி வைக்கும்போது இன்னுமே கம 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 கமன்னு கிச்சனுக்குள்ளே வரும்போது நிறைய பேருக்கு கிச்சனுக்குள்ளே வந்தாலே ஒரு டென்ஷன் ஆகும். இவ்வளோ வேலை இருக்குது, பாத்திரம் கிடக்கு, இது கிடக்கு, இங்கே கிச்சனை துடைக்கணும், அங்கே அதை பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எண்ணத்தை நான் இந்த மாதிரி மாற்றி வச்சுருக்கேன். கிச்சனுக்குள்ளே போகிறேன், இப்போ எக்ஸ்ட்ரா நேரம் செலவு பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த கோலம் போட்டு அந்த கமகமன்னு ஊதுபத்தியெல்லாம் நல்லா வச்சுட்டு அந்த தூபம்லாம் வச்சுட்டு நான் அந்த கிச்சனை பார்க்கும்போது அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதனாலே பார்த்திங்கன்னா எனக்கு கிச்சனுக்குள்ளே போகும்போது தான் டென்ஷன் ஆகிறதே கிடையாது. அடுத்தது கொஞ்சம் நேரத்தில் நம்ம கோலம் போட போகிறோம், நம்ம வேலையை முடிக்க போகிறோன்ற ஒரு எண்ணம் இயற்கையாகவே எனக்கு உருவாகிடுறோம். ஏன்னா எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வேலைகள், பெண்கள்னாலே ஏதாவது ஒரு வேலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணோன்னா அடுத்து ஒரு மணி நேரத்தில் திருப்பியும் எல்லா கசகசன்னு ஆகிறது இயற்கை தானே. அப்படியே நம்ம பூஜை ரூமுக்கு வந்துடலாம். நம்ம பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையே நான் பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டேன்னு ஷார்ட் வீடியோவில் கொடுத்துருந்தேன் இல்லையா? ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தீங்க, இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறீங்க, இவ்வளோ பொருட்களையும் எடுத்து எந்த மாதிரி க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து பழைய வீடியோவுமே கொடுத்துருக்கேன்னு செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனாலுமே இதில் சொல்கிறேன். இப்போ அதாவது வியாழக்கிழமை அல்லது திங்கட்கிழமை இந்த மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணுவேன் பூஜை ரூமை. இந்த மாதிரி டைமிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் சுற்றி அந்த ஒற்றை அடிக்கிறது, ஒற்றைலாம் இருக்காது நம்ம பூஜை ரூமுன்னு இல்லை, நம்ம வீட்டில் எந்த இடத்துலையுமே ஒற்றை இருக்காது. இருந்தாலுமே அதை நான் டெய்லி டெய்லி இல்லை சாரி, வீக்லி வந்து அதை ரெகுலர் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால வியாழக்கிழமை வந்தோடனே கரெக்டாக காலையில் எழுந்திரிச்சி சிம்பிளாக ஏதாவது ஒரு டிஃபன் பண்ணி வச்சுட்டு காலையில் டிஃபனு மதியானத்துக்கு லன்ச் ஏதாவது பண்ணி வச்சுருவேன். காலையிலே முடிச்சு வச்சுட்டு இந்த ஒற்றை ஃபுல்லாக, ஏன்னா நம்ம வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் நான் பூஜை ரூமுக்கே போவேன். ஏன்னா எப்போ டயர்டானாலுமே ஒரு பேட்ச் அப்படியே நிறுத்தி வச்சுட்டு மறுபடியும் செய்யலாம் அப்படின்னு. அந்த மாதிரி கிச்சன் வீடெல்லாம் பெருக்கிட்டு ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூம்குள்ளே வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த ஒற்றை எல்லாமே எடுத்துருவேன். அது எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஒற்றை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு டஸ்ட்டுன்னு பண்ணி விட்டுருவேன். பண்ணி விட்டு அதையுமே தொடச்சி வச்சுருவேன். இதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு முக்கால் மணி நேரம்னு டைம் அலாம் வச்சுருவேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஃபுல்லாக இப்போ நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோம் இல்லையா, அடுத்து ஃபஸ்ட்டு ரோவை க்ளீன் பண்ண ஆரம்பிப்பேன். மேலேருந்து தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வருவேன். ஃபஸ்ட்டு ரோவில் இருக்கக்கூடிய அந்த சிலைகள் இது எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணுவேன். நம்ம டெய்லியுமே ஏதாவது ஒரு அபிஷேகம் நம்ம வீட்டில் நடந்தாலுமே நான் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஏன் அப்படின்னா கொஞ்சம் அந்த சிலைகள் எல்லாமே பளிச்சுன்னு நல்லா ஜெகஜோதியாக அப்படியே தகத்தகன்னு இருக்கணுன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் மங்குனாலுமே இப்படி இருக்கேன்ற ஒரு எண்ணம் தோணும். அதனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது. அதுக்குன்னு ஒரு லிக்விடு வச்சுருக்கேன். அந்த லிக்விடை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோக்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அந்த லிக்விடை வச்சு நல்லா கொஞ்சோண்டு சபீனா தொட்டு லைட்டாக தான், ரொம்பலாம் கரகரன்னு தேய்க்கக்கூடாது. எந்த ஒரு பூஜை பொருட்களையுமே ரொம்ப ஹார்டு ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம தேய்ச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு லைஃப் கொடுக்காது. இன்னொன்றுமே பார்க்குறதுக்கு அன்னீவனாக ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் சாஃப்ட் ஸ்க்ரப்பரை வச்சு கடக்கடன்னு ரொம்பலாம் டைம் ஆகாது. மேல் ரோக்கு கரெக்டாக ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சு வச்சுருவேன். க்ளீனிங்கை ஃபஸ்ட்டு முடித்து தொடச்சி வச்சுருவேன். ரெண்டாவது தான் மஞ்சள் குங்குமம் வைப்பேன். இதுக்குமே ரொம்ப நேரம் ஆகாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரோவில் உள்ள எல்லா விளக்கு எல்லாத்தையுமே நம்ம செட்டில் பண்ணிவிட்டு மூணாவது ரோ கீழ் ரோவுக்கு வந்துடுவேன். அதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓம் விளக்கெல்லாம் இருக்குது. இப்போ இதில் நீங்கள் ஓம் விளக்கு பார்த்துருக்க மாட்டீங்க. அதாவது வேல் விளக்கு 6 தீபத்தோடு இருக்கும், அது பார்த்துருக்க மாட்டீங்க. அது தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னு அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்கிறேன். கீழே உள்ள ரோலை பார்த்தீங்கன்னா அகண்ட தீபம் இதெல்லாம் இருக்கிறனால இதுலேயுமே தீபம் ஜாஸ்தி. கலசத்துக்கு நம்ம உண்டான வேலைகள் பார்க்கணும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கலசத்துக்குன்னு ட்ரெஸ் போட்டிருப்பேன். இப்போ நான் அது போடலை. அது ஏன் ரீசனுன்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த கலசம் வந்து இப்போ வந்து நமக்கு கந்தசஷ்டி விரதம் வருது. அதே மாதிரி நாளைக்கு தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும். இதுக்கெலாம் வந்து அந்த கலசத்தை யூஸ் பண்ணிவிட்டு இந்த கலசத்தை, ஏன்னா ஏகப்பட்ட கலசம் நம்ம பூஜை ரூமில் அடிக்கடி வச்சுக்கிட்டே இருக்குது, இது டிஸ்டர்பும் ஆகுது. அதை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ சிங்கிளாக ஒரு கலசம் வச்சுருக்கேன். இன்னொரு கலசத்தில் எப்பயுமே தண்ணீர் ஊற்றி தேங்காய் எடுத்து வைப்பேன். இந்த ரெண்டு கலசமே இப்போ நான் வைக்கலை. அது காரணம் கந்தசஷ்டி விரதம் வருது, அதே மாதிரி மகாலட்சுமி பூஜைக்கு ப்ரிப்பரேஷனாக அதெல்லாமே க்ளீன் பண்ணி வைக்கணுன்றதுக்காக நான் அதை வைக்கலை.
வேல் விளக்குமே அதே தான், கந்தசஷ்டி விரதத்துக்காக தான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் என்னோடய க்ளீனிங் ரொட்டீன் வந்து போகும். அதே மாதிரி ஒவ்வொரு ஷெல்ஃபையும் நான் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, இப்போ மேல் ஷெல்ஃபுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் எடுக்குது எனக்கு அப்படின்னா, அதை செட்டில் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் தாராளமாக ரெஸ்ட் எடுப்பேன். ரெஸ்ட்டுனா தூங்குறது இல்லை, ஒரு மொபைல் பார்க்குறதோ இல்லை மொபைல் ஷார்ட்ஸு ஸ்க்ரோல் பண்ணுறது, இல்லைன்னா கதைகள் கேட்கிறது, எனக்கு எதெல்லாம் பூஸ்ட் எனர்ஜி கொடுக்குதோ அதெல்லாமே பார்ப்பேன். டிவி பார்க்க மாட்டேன். ஒரு ஹாலில் ஒரு சின்ன இடத்துல உட்காந்துட்டு செய்வேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்த ஷெல்ஃபுக்கு வரும்போது, ஏன்னா செகண்ட் ஷெல்ஃப் மட்டும் எப்படியும் எனக்கு 3/4 மணி நேரம் ஆகிடும். ஏன்னா கொஞ்சம் விளக்குகள்லாம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றதுனால. அதனால் பார்த்திங்கன்னா ஹாஃப் அன் ஹவர், அதாவது ஒரு 40 நிமிஷம் ஜாஸ்தியாக ஆகுறனால கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு 15 நிமிஷம் ரெஸ்ட் எடுப்பேன். அப்போ மட்டும் ஏதாவது ஒரு காஃபி, ஜூஸெல்லாம் குடிக்க மாட்டேன், காஃபி போட்டு குடிச்சிக்கிறேன். எனக்கு எனர்ஜி கொடுக்குற மாதிரி கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா மூணாவது ரோக்கு வரும்போது அங்கேயுமே விளக்குகள், இப்போ கலசம் எல்லாமே அம்பாளுக்கு, ஏன்னா கடைசியாக நம்ம செய்கிறனால கொஞ்சம் டயர்டு கொடுக்க தானே செய்யும். நானாக முடிச்சிருவேன் எல்லாத்தையும் கடகடன்னு முடியும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி டைமிங்லையுமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த அந்தானே ஒரு 4 மணி நேரம் 4.5 மணி நேரம் தாராளமாக பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆகிடும். ஒரு சில நேரம் டயர்டாக இருக்கும்போது தண்ணி அதிகமாக குடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். அது அவ்வளோதான் நான் ஃபாலோ பண்ணுறது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சாட்டர்டே காரக்குழம்பு தான் வச்சுருந்தேன். தக்காளி வெங்காயம்லாம் ஒரு பக்கம் கட் பண்ணிவிட்டு, எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு லீவாக இருந்தாலும் ஸ்கூலாக இருந்தாலும் காலையில் வேலையை முடிக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நிறைய பெண்கள் என்ன நினப்போன்னா, நமக்கு லீவில் கூட என்ன அந்த ஃப்ரீயான தூக்கம் கூட கிடைக்கல அப்படின்னு யோசிப்பீங்க. இன்றைக்கி ஒரு நாள் தானே தூங்கிடலான்னு யோசிப்பீங்க. அது தூங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம பிரம்மமுகூர்த்த பூஜை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை செய்யணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதாவது இப்போ ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கிறவங்க 5 மணிக்கு எந்திரிக்கலாம் லீவ் டைமில். இது எதுக்காக அப்படின்னா, நம்மளோட டைம் ஏகப்பட்ட டைம் வந்து நம்மளே சேவ் பண்ணுறதுக்கான ஒரு காரணமாக இருக்கும். இதனால் இப்போ நானே பார்த்திங்கன்னா ஒரு சில நாள், அதாவது சாட்டர்டே சண்டே அப்போ அடப்போ எவ்வளோ நாள் தான் வேலை பார்க்குறேன்னு எனக்கு கூட தோணதான் செஞ்சுருக்கோம். அப்படி டைமிங்கில் கொஞ்சம் லேட்டாக பண்ணுவோன்னா எல்லாமே லேட்டாக போயிட்டே தான் இருக்கும். குழந்தைங்க வீட்டில் இருக்கிறனால அந்த டைமிங்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நமக்கு டைம் கிடைக்காது. ஏன்னா மற்ற வேலைகளை பார்க்கணும், குழம்பு வைக்கணும், அதுக்குள்ளே மத்தியானம் டிஃபன் வந்துடும். உதாரணத்துக்கு ஒரு காலையில் ஒரு 9 மணிக்கு நம்ம டிஃபன் வேலைலாம் முடிக்கிறோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு அன்றைக்கி 10 மணிக்கு தான் நம்ம முடிக்கிறோம். ஏன்னா 7 மணிக்கு தான் எந்திப்போம். அந்த பட்சத்தில் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 10லேருந்து 10:30 மணிக்குள்ளே இந்த தானே நம்ம பேசிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்த சமையலுக்கு ரெடி ஆயிடணும். மத்தியானம் சமையல் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானம் இந்த தானே ஒரு 2 மணி ஆகிடுது, 2:30 மணி ஆகிடுது மத்தியானம் சாப்பாடுனா. இப்போ எங்கள் வீட்டிலலாம் அந்த சாட்டர்டே சண்டேலாம் பார்த்திங்கன்னா 3 மணிக்கு தான் சாப்பிடவே ஆரம்பிப்பாங்க. அப்போ நைட்டு டிஃபனுக்கு நான் திருப்பி யோசிக்கணும். இந்த மாதிரியே தான் வேலைகள் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குமே தவிர்த்து, இப்போ காலையிலே முடிச்சிட்டோம், காலையில் டிஃபன் ஒரு பக்கம் இட்லியோ தோசையோ சுட்டு வச்சுட்டோம், ஒரு பக்கம் சட்னியோ வச்சுட்டோம், இல்லை சூடாக தான் தோசை சுடணுன்ற பட்சத்தில் முன்னாடியே சட்னியோ குழம்போ மத்தியானத்துக்கு தேவைப்படுற குழம்பும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ரொம்பவே டைம் சேவிங்காக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து கண்டிப்பாக எல்லா நாட்களுமே நம்ம பூஜை ரூமில் தீபம் எரியணும். அதுக்கு எனக்கு கண்டிப்பாக சில டைம் தேவைப்படும். அதே மாதிரி எல்லா நாட்களுமே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன்னா எனக்கு அந்த டைம் வந்து கண்டிப்பாக வேணும். எனக்கு அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலைன்னா எனக்கு அப்படி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி டேவே அப்படி டைமே இல்லாத மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த டைம் சேவிங்கிறது முதல்ல துவங்குறது என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை நேரத்தில் தான். ஒரு பக்கம் காயெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு, ஒரு பக்கம் மசாலாலாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. கடுகு, கருவேப்பிலை, பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு தக்காளி, காய்கறி எல்லாமே போட்டு குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுவுமே பார்த்திங்கன்னா மார்னிங்கே முடிச்சிடுறனால தான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து மத்தியானத்துக்கு தேவையான கார குழம்பு தான் இதை செய்வேன். என்ன குழம்பு வைக்கிறோமோ அதவே காலையிலக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு சில நாள் பசங்க எனக்கு சட்னி வேணும், ஏதாவது வித்தியாசமாக வேணும்னு கேட்குறாங்கன்னா எக்ஸ்ட்ரா சட்னி பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் காரக்குழம்பு வச்சு ஒரு பக்கம் முருங்கீரை பொரியல் வச்சுட்டு பிரண்டை துவையல் தான் வச்சுருந்தேன். ஆனால் இதை மட்டும்தான், காரக்குழம்பு வைக்கிறத மட்டும்தான் உங்கள்கிட்ட வீடியோவில் காட்ட முடியுது. ஏன்னா டைம் அந்த 7 மணிக்குள்ளே நான் சமையல் வேலையை முடிக்கணும்னு நான் பல தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா. அந்த டைமிங்கில் முடித்தா தான் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கரெக்டாக ஒரு 7:30க்கு ஒரு 7:40க்குள்ளே விடுறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு டைம் சேவிங்காக இருக்கிறனால அந்த டைமிங்குள்ளே முடிக்கிறது எனக்கு வேலையுமே குறைஞ்ச மாதிரி ஆகி போயிடும். ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டே ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மற்ற வேலைகளை முடிச்சிடுவேன். அதே மாதிரி மிங்கிள் பண்ண மாட்டேன். பூஜை ரூமில் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இங்கே ஒரு வேலையை பார்த்துட்டு மிங்கிள் பண்ண மாட்டேன். எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ கிச்சனுக்கு வரோன்னா இந்த சமையல் வேலையை முடிச்சுட்டு அடுத்து போயிடணும். அடுத்து அதே மாதிரி பூஜை ரூமுக்கு வரோன்னா அதை ப்ராப்பராக பூஜை வேலைகளை முடிச்சுட்டு போகணும். சிலர் என்ன செய்வோம், கிச்சனில் தாளிச்சிக்கிட்டு இருக்கும்போது பூஜை ரூமில் போய் கற்பூரம் ஏற்றுறது, தீபம் ஏற்றுறது, இது வந்து சரியான எண்ணம் நேர்மறை ஆற்றலை நம்ம கொடுக்காது. கிச்சனில் வேலை போயிட்டுருக்கே, கிச்சனில் நம்ம பாத்திரத்தில் குழம்பு பற்ற வச்சுட்ருக்கோமேன்ற ஒரு எண்ணம் தான் வரும் இல்லையா. அதனால் இந்த டைமிங்குள்ளே இதை முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு நம்ம ஸ்கெடியூல் போட்டுட்டாலே எல்லாமே நமக்கு ஈவனாகவே அமைஞ்சிரும்னே சொல்லலாம். ஒரு பக்கம் சமையல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா என்னை மீறி இந்த இல்லத்தரசிகளுக்கு தலைவலி கொடுக்குற வேலை இந்த பால் பொங்குறது, டீ பொங்குறது. மோஸ்ட்லி 90% நம்ம வீட்டில் இந்த டீ பால்லாம் பொங்க விட மாட்டேன். ஸ்லோலே தான் இப்போ ஸ்டார்டிங்கில் ஸ்லோவில் வைக்கிறது, அதுவே கொதித்து அதுவே வற்றி அதை ஊற்றி குடிச்சிடுறது. பட் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பீடாக செய்வோன்னு அப்படி தான் திரும்பின அழகாக பொங்கிருச்சு. இந்த வேலை இனிமேல் பண்ணக்கூடாதுன்னே முடிவு பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம சமைச்ச பொருட்கள் எல்லாமே இன்னொரு பாத்திரங்களில் மாற்றி வைக்கிறது என்னுடைய பழக்கம். ஏன் அப்படின்னா அந்த பாத்திரம் பளபளன்னு இருக்கும். இன்னொன்று நம்ம உடனே கையை கழுவுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா மொத்த பாத்திரத்தையும் இப்போ நைட்டு டைமில் முடியுது சமையல்லாம், அதாவது சாப்பிட்டு முடிச்சிடுறோம் அப்படின்னா நைட் டைமில் போயிட்டு சிங்க்கு ஃபுல்லாக ஆன மாதிரி ஆகிடும். நமக்கு ஒரு டயர்டாக ஆரம்பிச்சிடும், தூக்கம் வர ஆரம்பிச்சிருன்றனால எப்பயுமே காலையில் அந்த 7 மணிக்குள்ளே இந்த பாத்திரத்தில் உள்ள அதை ஒரு பாத்திரத்தில் சமைக்கிறேன்னா இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு அதை எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிருவேன். அதுக்கப்புறமா நம்ம கிச்சனில் இருக்கிற அந்த கேஸ் ஸ்டவ்வுமே அழகாக நம்ம க்ளீன் பண்ணி பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணுற மாதிரி பண்ணிடலாம். இப்போ நான் கோலம் எப்படி க்ளீன் பண்ணேன் மாக்கோலம்ன்றதை பார்த்துருப்பீங்க சிஸ்டர். இப்படி தான் க்ளீன் பண்ணுறேன். எதையுமே நம்ம ரொம்ப நேரம் விட்டுட்டு லாஸ்ட்டாக செய்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது அப்பைக்கப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னாலே நமக்கு டைம் சேவிங்காக இருக்கும். நான் எப்பயுமே எந்த ஒரு வேலை கிச்சன் ஒர்க்குனாலுமே அப்பைக்கப்போ முடிக்கிறது என்னோடய பாலிசி. ஒரு 4 பாத்திரம் இருக்குது அப்படின்னா அந்த 4 பாத்திரத்தை அப்பைக்கப்போ கழுவிடுவேன். ரொம்ப டம்ப் பண்ணி நான் கழுவுனேன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு சோர்வு தோணும், இது இவ்வளோ செய்யணுமான்ற ஒரு எண்ணம் வரும். அதனால் அப்பைக்கப்போ முடிக்கிறது ரொம்ப பெட்டர்னே நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இப்படி கோலம் போட்டு நைட்டு ஒரு தடவை மாக்கோலம் போடுறது, அதுக்கப்புறம் காலையில் ஒரு 10 மணிக்கு இல்லை 9:30 மணிக்கு போடுறது பிடிக்கல அப்படின்னா ஒரு தடவை க்ளீன் பண்ணி மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு சின்ன பூ, ஒரு ஏதாவது ஒரு பூ மட்டும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி நம்ம பூஜை ரூம் மாதிரி நம்ம கிச்சனையும் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பூ வச்சு தீப தூபம் ஆராத்தி காமிச்சு நம்ம கிச்சனை ரொம்ப அழகாக மங்களகரமாக மகாலட்சுமி கடாட்சமாக மாற்றும் போது அன்ன தட்டுப்பாடுன்றது அந்த பரம்பரைக்கே வராதுன்னே சொல்லலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம விநாயகர் வச்சுருக்கோம் இல்லையா, நிலைவாசலில் நிலைவாசல் விநாயகர், அதுக்கப்புறமே நம்ம வெளியில் வச்சுருக்குறோம் இல்லையா காம்பவுண்டுக்குள்ளே, அந்த விநாயகர்லாம் கொஞ்சம் நேற்று க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபுல் வீடியோ இதில் காட்ட முடியல, ஏன்னா வீடியோ லென்த் ஆயிரும்னு. இந்த இடத்த எல்லாமே நல்லா பன்னீர் ஜவ்வாது இதெல்லாம் போட்டு நல்லா தொடச்சி விட்டாச்சு. ஏன்னா ஆயில் வந்து அப்படியே இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அணையா தீபம் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குன்றனால இங்கேயுமே கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருக்க தான் செய்யும். அதனால் வாரத்தில் ஒரு நாள் இதை க்ளீன் பண்ணுறது எனக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம். க்ளீனாக இருக்குது ஒரு இடத்துல பளபளன்னு இருக்குனாலே அதை பார்க்குறதுக்கு எனக்கு அப்படி ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து நிறைய பேர் கேட்பீங்க, வேறு வேலையே இல்லையா, இதை துடைக்க அதை க்ளீன் பண்ண இப்படியே தான் இருப்பீங்களான்னு ஒரு சிலருக்கு எண்ணங்கள் கூட தோணும். இதுக்கு காரணம் வந்து என்னை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தூய்மைப்படுத்தி அந்த இடத்துல ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சந்தோஷத்தை தான் கொடுக்குதுன்னு நினைப்பேன். இதெல்லாம் ஒரு வேலையாக நான் நினச்சதே கிடையாது, இதெல்லாம் செய்யணுமா அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்கு வந்தது கிடையாது. அதே மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு இவ்வளோ நேரத்தில் இதை பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இதை கொஞ்சம் நேரத்தில் முடிச்சிடணும். அலங்காரம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் பண்ணலாம். எப்படி நிறைய பேர் கோலம் போடும்போது ஒரு கம்பி இழுப்போம், அடுத்து இன்னும் கொஞ்சம் இதை கொஞ்சம் பெருசாக்கலாம், அப்புறம் இதை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கலான்ற ஒரு எண்ணம் இருக்குமோ, அந்த மாதிரி இந்த பூஜையுமே அப்படித்தான். நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் தான் பண்ணுவேன். அதே அலங்காரம் பண்ணுறதுக்கு கூட கொஞ்சம் நேரம் ஆனாலும் இப்போ என்ன இருக்குது, நாம் இறைவனுக்கு தானே பண்ணுறோம், நம்மளோட சந்தோஷத்துக்கு தானே பண்ணுறோன்னு இதெல்லாமே தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். நம்ம விநாயகரை அழகாக குளிக்க ஊற்றி நல்லா அலங்காரம் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்ததாக மகாலட்சுமி குபேர பூஜை நீங்கள் செய்வீங்களா, நான்வெஜ் சாப்பிடுவீங்களான்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. நாங்கள் நாளைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். இன்றைக்கே வீடு எல்லாமே சுத்தப்படுத்திட்டு நாளைக்கு லக்ஷ்மி குபேர பூஜைக்கு ரெடி ஆயிடுவேன். அதுலேயுமே ரொம்ப ரொம்ப சிறந்தது கங்கா ஸ்நானம் நம்ம செய்யணுன்றதுக்காக எப்பயுமே பிரம்ம முகூர்த்தத்தில் ஆஸ் யூஷுவல் நம்ம எந்திக்கிறது தானே, அப்படின்ட்டு எந்திரிச்சு கொஞ்சம் முன்கூட்டியே எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜையுமே முடிச்சிருவேன். இப்போ நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் என்னென்னா, வருஷத்தில் ஒரு நல்ல நாள் அன்னைக்கு கூட நான்வெஜ் சாப்பிட்லன்னா என்ன இருக்குது? ஏன்னா தைப்பொங்கலுக்கெல்லாம் மோஸ்ட்லி யாரும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க இல்லையா? அதனால் வருஷத்தில் ஒரு முக்கியமான நாள் அதில் நான்வெஜ் சாப்பிட்டு நல்லா பட்டாசெல்லாம் வெடிக்கிறதை விட்டுட்டு இப்படி சாமி கும்பிட்றாங்களே, நம்ம வீட்டில் கேட்க மாட்டேங்கிறாங்களேன்னு ஒரு சில குடும்பத்திலேயே இருக்கும். ஒரு சில நான் இவ்வளோ பூஜை பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் வீட்டில் வந்து வேணான்னு சொல்கிறாங்களேன்ற எண்ணமும் இருக்கும். இப்படி எத்தனை தடைகள் வந்தாலும் ஒரே ஒரு விஷயம், நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சிருங்க. இத்தனை நாள் நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்றது முக்கியம் இல்லை. நாளைக்கு கங்கா ஸ்நானம் செய்கிறதுக்காக காலையில் அதிகாலை எனக்கு தெரிஞ்சு ஒரு 3:40 3:50க்கு எழுந்திரிச்சிருங்க. ஒரு நாள் தானே எழுந்திக்கிறோம், நான் மற்ற நாள்லாம் கூட கம்பல் பண்ணதில்லை. இது எல்லாருக்கும் கிடைக்கணும். ஏன்னா மகாலட்சுமி தேவி வந்தால்னா எப்படி கொடுப்பான்றது எனக்கு கண்டிப்பாக தெரியும். நாளைக்கு ஒரு 4 மணிக்குள்ளே குளிச்சிருங்க. நல்லா சுடுதண்ணி வச்சு சீயக்காய் தலைக்கு நல்லெண்ணெல்லாம் தேய்ச்சி குளிச்சுட்டு கங்கா ஸ்நானம் முடித்ததுக்கப்புறமா இப்போ நான்வெஜ் சாப்பிடாதவங்க கலசம் வச்சு வழிபடலாம். இல்லை நான்வெஜ் சாப்பிட்றோம் அப்படின்னா அம்பாளோட திருவுருவப்படம் இல்லை அம்பாளோட சிலை இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை குபேரர் சிலை இருக்குன்றவங்க நல்லா கொஞ்சம் ஒரு சின்ன அபிஷேகம் கொடுக்கலாம். எப்படிங்க ஒரு 4 மணிக்கு குளிச்சுட்டு அபிஷேகம்லாம் பண்ணி எப்படி முடிக்க முடியும் பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு நினைப்பீங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம குளிச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை கண்டினியூ பண்ணிட்டோன்னு அர்த்தம். முடிக்கணுன்றது அவசியம் இல்லை. நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான். 5:30 மணிக்குள்ளே ஷார்ப்பாக நான் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அந்த இடத்துல ஒரு ஜோதி ஏற்றிட்டோம் அப்படின்னாலே ரொம்பவே சிறப்புன்னே சொல்லலாம். தீப ஒளி திருநாளை நம்மளை விட வட இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா தீப ஒளியாகவே கொண்டாடுவாங்க. எல்லாரோட வீட்லேயுமே நிறைய விளக்குகள் ஏற்றுவாங்க அந்த நாளில். ஏன்னா மகாலட்சுமி தேவி எப்படி கொடுப்பாள், அள்ளி கொடுப்பான்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி ஏதாவது 5 தீபமாக, குறைந்தபட்சம் 5 தீபமாவது ஏற்றுங்க. இல்லை அப்படின்னா 2 தீபமாவது நாளைக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. இதெல்லாம் சுத்தம் பண்ணணுமே, இன்றைக்கி அசைவம் சாப்பிட்டுட்டு வீடு எல்லாத்தையும் எப்படி நான் க்ளீன் பண்ணுறதுன்னு நினைக்க வேண்டாம். பூஜை ரூமுக்குன்னு தனி ஒரு ஷெல்ஃபாவது நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த ஷெல்ஃபை மட்டும் பன்னீர் ஜவ்வாது போட்டு நல்லா தொடச்சிட்டு குபேரர் சிலை, அதாவது மகாலட்சுமி தாயாரோட சிலை இருந்துச்சுன்னா அதை வச்சு வழிபடலாம். இல்லை அப்படின்னா குபேர இயந்திரம் கண்டிப்பாக வரையணும். ஒரு ஃபோட்டோ, மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோ இல்லாமல் இருக்காது, கேலண்டர்லையாவது ஃபோட்டோ இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஃபோட்டோ வச்சாவது நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபட்டுட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பூஜையை கிட்டத்தட்ட ஒரு 7 மணிக்குள்ளே முடிக்கிறீங்க, இல்லை 6 மணிக்கெல்லாம் முடிச்சிடுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம தீபத்தை குளிர வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நான்வெஜ் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம தீப ஒளி திருநாளில் தாராளமாக தீபமும் ஏற்றின மாதிரி ஆகிப்போச்சு. சிவபெருமான், மகாலட்சுமி தேவி, இப்படி குபேர பெருமான் எல்லா தெய்வங்களையும் வணங்கின மாதிரியும் ஆகிப்போச்சு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான்வெஜ்ஜும் சேர்த்த மாதிரி ஆகிப்போச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.